Sargam 85 குகனுடன் சந்திப்பு. மேற்கண்டவாறு வேண்டிக் கொள்ளப்பட்ட மகா புத்திசாலியான பரதன் வேடர்கள் தலைவனான குகனை பார்த்து நல்ல காரணங்களும் பயனும் உள்ள பதிலை கூறினான். என்னுடைய தலைவரின் தோழரே, இவ்வளவு பெரிய படைக்கு உபச்சாரம் செய்ய ஒரு சிறு பிரதேசத்திற்கு அதிபதியான நீ விரும்புகிறாய் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தாலேயே நீ காரியத்தை செய்து முடித்ததாகிறது. குகனுடைய பிரார்த்தனைக்கு மேற்சொன்ன சிறப்பான பதிலை கூறிய மகா தேஜஸ்வியும் அறப்பற்று என்ற திவ்ய இயல்பும் பெற்ற பரதன் மேலும் கூறினான். நான் எந்த வழியாக பரத்வாஜருடைய ஆசிரமத்திற்கு போக முடியும்? இந்த நிலப்பகுதி மிகவும் உட்புக முடியாததாக இருக்கிறது. அத்துடன் வெள்ளம் பெருகியோடும் கங்கை கடக்க முடியாததாக படுகிறது. காட்டில் அலைந்து திரிந்து பழக்கப்பட்டுள்ள குகன் மேதாவியான அந்த அரச குமாரனின் சொற்களை கேட்டு கையை கூப்பிக் கொண்டு வணக்கத்துடன் பின்வருமாறு கூறினான். பெரும் புகழ் கொண்ட சக்கரவர்த்தி திருமகனாரே, இந்த காட்டுப்பகுதியை பற்றி நன்றாக அறிந்துள்ள செம்படவர்கள் வில்லேந்தியவர்களாக தங்களை பின் தொடர்ந்து வருவார்கள். அடியேனும் தங்களுடன் வருவேன். ஆனால் என் நெஞ்சத்திற்குள் ஒரு நெருடல் இருக்கிறது. அதை முன்னதாகவே நீக்கிக் கொள்ள விரும்புகிறேன். எவ்வளவு பெரிய செயலையும் இலகுவாக செய்து முடிக்க கூடியவரான ஸ்ரீராம பிரபுவிடம் தாங்கள் தீய எண்ணத்துடன் போகின்றீர்களா? எனக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் வர வேண்டும் என்றால், இவ்வளவு பெரிய சேனையுடன் வந்திருக்கிறீர்களே, அதுதான் சந்தேகத்தை உண்டாக்குவது போல இருக்கிறது. இவ்வாறு கூறிய குகனை பார்த்து ஆகாயம் போல நிர்மலமான மனமுடைய பரதன் தெளிவான சொற்களை கூறினான். சகிக்க முடியாத இந்த கஷ்டகாலம் ஏற்பட வேண்டாம். நீ என்னை சந்தேகப்படக்கூடாது. ராகவன் என்னுடைய மூத்த சகோதரர். தந்தைக்கு நிகராக அவரை மதிக்கிறேன். காட்டில் வசிக்கும் காக்குத்தனை திருப்பி அழைத்து வருவதற்காக செல்கிறேன். குகனே, வேறு விதமான எண்ணம் உடையவனாக என்னை கருத வேண்டாம். நான் உனக்கு சத்தியமாக சொல்கிறேன். பரதன் கூறியதை கேட்ட அவன் முகமலர்ந்து உள்ளம் பூரிக்க பரதனை நோக்கி மீண்டும் பின்வருமாறு கூறினான். தாங்கள் பெரும் போற்றுதலுக்கு உரியவர். எவ்வித முயற்சியும் இல்லாமலே கிடைத்த ராஜ்யத்தை துறந்துவிட விரும்புகிறீர்களே. தங்களுக்கு நிகரான உத்தமரை நான் இந்த உலகில் பார்த்ததே இல்லை. தற்போது துன்ப நிலையில் இருக்கும் ஸ்ரீராமனை திருப்பி அழைத்து கொண்ட போக விரும்பும் தங்கள் புகழ் நிரந்தரமாக உலகில் விளங்கிக் கொண்டிருக்கும். இவ்விதமாக பரதனிடம் குகன் பேசிக் கொண்டிருந்த போது சூரியன் ஒளி குன்றியவனானான். இரவு படரத் தொடங்கியது. குகனுடைய பேச்சினால் மனமகிழ்ந்த அவன் அந்த சேனையை ஆங்காங்கே ஓய்வெடுக்க செய்துவிட்டு சத்ருக்னனுடன் உறங்கும் இடத்தை அடைந்தான். தர்மத்தில் நம்பிக்கையுடைய பரதன் துயரத்தை அனுபவிக்க தக்கவன் அல்லன் என்றாலும் ராமனை பற்றிய நீங்காத நினைவு என்ற சோகம் பெருமளவில் அவனிடம் வந்து சேர்ந்திருக்கிறது. காட்டு தீயினால் வெந்து கொண்டிருக்கும் மரத்தை அதன் பொந்திலிருக்கும் நெருப்பும் உட்புறத்திலிருந்து எரிப்பதைப் போல ராமனின் பிரிவு என்ற வெளிப்புற தீயினால் கொதித்துக் கொண்டிருந்த பரதனை தந்தையின் மறைவு என்ற நெஞ்சில் உறைந்திருந்த தீயும் சேர்த்து எரித்தது. சூரியனின் வெம்மை கதிர்களால் இமயமலையிலிருந்து பனிக்கட்டி உருகி நீராக பெருகி ஓடுவதைப் போல சோகத்தீயினால் பெருகிய வியர்வை பரதனின் எல்லா அங்கங்களிலிருந்தும் வெளிப்பட்டது. கைகேயியின் புதல்வன் இப்போது உள்ளே அழுந்தும் துக்கம் என்னும் மலையால் பீடிக்கப்பட்டிருந்தான். ராமனை பற்றிய நினைவு என்பதுதான் செதுக்கப்படாத குன்றுகள், பெருமூச்சுக்களே தாதுக்கள், மனத்தளர்ச்சியே மரக்கூட்டங்கள், சோகத்தின் விளைவான உடல் தளர்ச்சியே உயர்ந்த சிகரங்கள். எடுத்துக்கொண்ட காரியம் வெற்றியடைய வேண்டுமே என்ற பெருங்கலக்கமே அங்கு வாழும் உயிர் வகைகள். உள்ளேயும் புறத்தேயும் வாட்டும் கொதிப்புதான் தாவரங்கள் மற்றும் மூங்கில் காடுகள். மானுடர்களில் சிறந்தவனான பரதன் பெருங்கஷ்டத்தை அடைந்து மிகவும் மனக்கலக்கம் அடைந்து மனக்கொதிப்பால் பீடிக்கப்பட்டவனாக தன்வயம் இழந்து மந்தையிலிருந்து பிரிந்து வழிதவறி சென்றுவிட்ட காளையைப் போல மன அமைதி பெறாமல் இருந்தான். பேராற்றல் கொண்டவனும் மன உறுதி படைத்தவனுமான பரதன் பரிவாரங்களுடன் குகனுடைய உபசாரத்தை ஏற்று தங்கினான். மிகவும் நொந்திருந்த அந்த நிலையிலும் குகன் தன் தமையன் குறித்து வருந்து கொண்டிருந்த பரதனை தேற்றினான். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 85வது சர்க்கம் முற்றிற்று.